முடிவெடுப்பதை பற்றிய கேள்வி இன்றைக்கு நாம கேட்டிருக்கோம். அதுலயும் குறிப்பா இன்ஸ்டன்டா எடுக்கிறதா, ரொம்ப டைம் எடுத்து எடுத்தா நல்லா இருக்குமா அப்படிங்கிற மாதிரியும் கேட்டிருக்கோம். ஸோ மிகச்சரியாக முடிவெடுப்பது எப்படி? ஸோ இந்த கேள்விக்கான பதில் எல்லாருமே அழகா சொல்லிட்டேங்க. புதுசா ஏதாவது வருதான்னு பார்ப்போம். ஸோ பேசிக்கலி இது ஒரு மிகப்பெரிய கலை என்றே சொல்லப்படுகின்றது. ஒரு வாழ்க்கையின் ஒருவன் வெற்றி என்பது அவன் எடுக்கும் முடிவிலே அமைந்திருக்கிறது என்றெல்லாம் கூட சொல்லப்படுகிறது. ரைட் டைம்ல ரைட் சாய்ஸ எவன் ஒருத்தன் எடுக்கிறானோ அவன் தான் முன்னுக்கு வருவான் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. ஸோ இந்த டிசிஷன் மேக்கிங் அப்படிங்கிறது அது ஃபேமிலி ஆகட்டும் அல்லது கம்பெனி ஆகட்டும், அது ஒன் ஆஃப் the important பார்ட்டாகவே சொல்லப்படுகிறது. இன்ஃபேக்ட் இன்னைக்கு சாஃப்ட் ஸ்கில்ஸ் அப்படிங்கிற பேர்ல டிசிஷன் மேக்கிங் ஸ்கில்ஸ் அப்படின்னுட்டே வந்து கற்றுக் கொடுக்கறதுக்கு கூட இன்னைக்கு நிறைய பேர் தயாராயிட்டாங்க. ஸோ அதை கத்துக்கிட்டும் இருக்காங்க. ஏன்னா அந்த ரைட் டைம்ல ரைட் டிசிஷன் பல கோடி ரூபாய்களை சேவ் பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த ஒரு முக்கியமான முடிவுகளில் தான் அமைந்திருக்கிறது எனும்போது இது அதிமுக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சரி, அப்ப வந்து டக்குன்னு எடுத்தா சக்சஸ் ஆகுமா, ரொம்ப டைம் எடுத்தா சக்சஸ் ஆகுமா அப்படிங்கிறத சொல்லவே முடியாது. Depends upon the atmosphere, situation, அந்த காரணம் அப்படிங்கிறத சொல்லிட்டேங்க. ஸோ ஒரு சுச்சுவேஷன் உனக்கு டைம் எடுக்க அனுமதிச்சிருந்தா மட்டும்தான் ஆக்சுவலா டைம் எடுக்கவே முடியும். இன்ஸ்டன்டா டிசிஷன் எடுத்தாகணுன்ற சுச்சுவேஷன்ல உனக்கு டைம் அலோ பண்ணலைன்னா you have to take the decision அப்படிங்கிற மாதிரியும் இருக்கு இல்லையா? நெக்ஸ்ட் டைம் அலோ பண்ணுது அப்படிங்கிறதுக்காக நீ டூ மச் ஆஃப் டைம் எடுத்துக்கிட்டே இருந்தாலும் அதுவும் டேஞ்சர் தான் போய் முடியுது. So by all these aspects பார்க்கும்போது டைம் வந்து இம்மெட்டீரியலா தான் இருக்கு. ஆனா டைம்லி டிசிஷன் அப்படின்ற ஒரு வார்த்தை அதிக முக்கியத்துவம் கொடுக்கதாக சொல்லப்படுகிறது. ஏன்னா டைம்லி டிசிஷன் ஒர்க்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப டைம்லி டிசிஷன் எடுக்கணும் அப்படிங்கிறது முக்கியம் தானே அப்படிங்கிறது உண்மைதான். டைம்லி டிசிஷன் எப்படி எடுக்கிறதுங்கிறது அங்க முக்கியம். ஸோ நீங்க எவ்வளவு நேரம் கழிச்சு எடுக்கிறீங்க, இன்ஸ்டன்டா எடுக்கிறீங்க அப்படிங்கிறத விட, அல்லது சரியான நேரத்துல எடுக்கணுமே, சரியான நேரத்துல நீ எடுக்கிறது அப்படின்னா அது எப்படி, how to take the decision in a right time. So அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா சரியா இருக்கும். ஸோ அதுக்குண்டான பாயிண்ட்ஸ் தான் அழகா நீங்க வரிசையை அடிக்கிட்டேங்க. ஒரு மனிதனுக்கு முடிவெடுக்கும் கலை இயற்கையிலேயே இருக்கு. அது ஏன் காணாம போகுது அப்படின்னா, ஆசையிலிருந்து காமமும், காமத்திலிருந்து மோகமும், மோகத்திலிருந்து புத்தி தடுமாற்றம் ஏற்படுகிறது அர்ஜுனா. எல்லாருக்கும் இந்த புத்தி இருக்குங்க, எந்த டெசிஷன் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறது தெரியாமலாம் எவனும் இல்லை. ஆனா யாருக்கு தெரியாதுன்னா, ஒரு விஷயத்துல அடிக்ட் ஆயிட்டோம் அப்படின்னா தெரியாது. சின்ன விஷயத்த கூட தப்பா டிசிஷன் எடுப்போம்.
ஒரு குழந்தை எடுக்கும், இந்த இந்த விஷயத்துல என்னப்பா பண்ணுவ அப்படின்னு கேட்டா அந்த குழந்தை இதைத்தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லும். ஆனா இந்த விஷயத்துல ஒரு தாய் அடிக்ஷன்ல இருந்ததுன்னா அந்த தாய்க்கு தெரியாது. கேட்பாங்க, ஏங்க நான் இந்த இடத்துல என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல, உன் குழந்தைகிட்ட கேட்டு சொல்லும் அப்படின்னு. அதுக்கு என்ன தெரியும், கேளுமா, அது ஒரு டிசிஷன் சொல்லுச்சுன்னா அதுதான் ரைட் டிசிஷன் அப்படின்னு. So it happen. So இதுல என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னா, நம்ம அடிக்ஷன்ல இருக்கும்போது, நம்ம விருப்போ வெறுப்போ வச்சிருக்கும் போது டோட்டலி நம்ம புத்தி பேதலித்து போய் கொண்டிருக்கும். ரிசல்ட் லாக் சொன்னீங்க, அது எப்போ விருப்ப வெறுப்புல இருந்தா தானே, விருப்பு வெறுப்பு தானே இன்டைரக்ட்லி ரிசல்ட்டை போய் லாக் பண்ண வைக்குது. ரிசல்ட்ல லாக் ஆனா ப்ரொசீஜர் வயலேட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. அப்ப ப்ரொசீஜர் தானே இங்க டிசிஷனு, அப்ப கண்டிப்பா தப்பான டிசிஷன் தான் எடுப்போம் என்ற இந்த விஷயங்கள் எல்லாம் அழகா நீங்களே ஷேர் பண்ணுங்க. அடுத்த அற்புதமா நீங்க எங்க கொண்டு வந்துட்டீங்கன்னா, டேய் இருக்கவே இருக்கு சரண்டர் அப்படிங்கிற பாதை, எதுக்கு நம்ம மண்டையை போட்டு உடைக்கிற, நமக்கு தான் புத்தி இல்லைன்னு ஆயிடுச்சு, அவனிடம் ஒப்படைத்து விடு அப்படின்னா இன்டைரக்ட்லி நீங்க விருப்ப வெறுப்பு இல்லாம கேஸ்க்கு தான் போறீங்க. ஏன்னா ஈகோல இருந்து தான் விருப்ப வெறுப்பு வந்தது. நீங்க ஈகோவே கொண்டு வந்துட்டு கடவுள் கடவுள்கிட்ட கொடுத்துட்டீங்க அப்படின்னா, உங்க குரு கிட்ட கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா குவைட் நேச்சுரலி ஈகோ இல்லை. ஈகோ இல்லாத இடத்துல விருப்ப வெறுப்பு இருக்காது. விருப்ப வெறுப்பு இல்லைன்னா புத்தி ஷார்ப்பா தான் வேலை பார்க்கும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா நீங்க எடுப்பீங்க. ஆனா அது நீங்க எடுத்தீங்கன்னு சொல்லிக்க மாட்டீங்க, அவ்வளவுதான். பொதுவாக பக்தர்கள் வந்து நான் எதுவும் செய்வதில்லை, எல்லாம் பகவான் செய்கின்றான், பகவானா செய்யறான். எப்ப ஈகோவை கொண்டு போய் அங்க ஒப்படைச்சிட்டானோ அப்ப ஆட்டோமேட்டிக்கா இவனுக்குள்ள விருப்ப வெறுப்பு எதுவும் இல்லாம இருக்கு. ஆட்டோமேட்டிக்கா எடுக்கின்ற முடிவுகள் அவர் எடுப்பது போல் இருக்கின்றது, அவரே செய்வதாக இருக்கின்றது. ஆதலால் இந்த பாவத்தை அவன் வைத்துக் கொள்ளுகின்றான். ஆனால் இவன் தான் எடுக்கின்றான். ஏன்னா இவனா இவர் தான் அவனா மாறி போயிட்டானே. எப்ப இந்த ஈகோ விட்டானோ அப்பவே இவனே கடவுளா மாறிட்டானே. ஸோ தேர்ஃபோர் அந்த ஆப்ஷன் ஒண்ணு இருக்கு. என்ன ஆப்ஷன்? ஈகோவை குப்பையில போடுறது. நான் அல்ப ஞானம் படைத்தவன், எனக்கு ஒன்றும் தெரியாதுடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு உன்னையே அவனிடத்தம் அர்ப்பணித்து விடுவது அப்படிங்கிற பாயிண்ட் வந்து எக்ஸ்ட்ரீம்லி இம்பார்ட்டன்டான பாயிண்ட் தான். ஸோ அதுக்கும் அடப்பா என்ன சொன்னீங்க அப்படின்னா, டேய் எல்லாருக்குள்ளும் இறைவன் இருக்கின்றான் என்ற அற்புத உண்மையை உணர்ந்து நான் அவனிடம் அர்ப்பணிக்க வேண்டும். அப்போ நம்ம நம்மளுடைய ஈகோ சென்ட்ரிக்கை ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கிற வரைக்கும் நம்ம டிசிஷன் தப்பா தான் இருக்கும். இப்ப நமக்குள்ள இருக்கின்ற அந்த ஈஸ்வரனை ஃபோக்கஸ் பண்ணியாச்சு அப்படின்னு சொன்னா எடுக்கிற டிசிஷன் ஆட்டோமேட்டிக்கா சரியா இருக்கும். அப்போ நம்ம ஹார்ட் ஆட்டோமேட்டிக்காக பியூரிஃபை செய்யப்படுகிறது. எப்போதுன்னா உனக்குள்ள அவன் இருக்கின்றான் என்று நினைக்கும் போது, உன்னை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்றான் என்று புரியும் போதே, இங்கே என்னால் ஆவது ஏதும் இல்லை, எல்லாம் அவன் என்று நீ உணரும் போதே உன் மனம் சுத்திகரிக்கப்பட்டு விடுகின்றது. அப்போது எடுக்கப்படுகின்ற டிசிஷன் ஆட்டோமேட்டிக்காக அது திறம்பட அமைந்து விடுகிறது என்ற விஷயங்களையும் நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டியதாகத்தான் இருக்கிறது. அப்புறம் என்ன சொன்னீங்க, of course industrialist business man datas basis பண்ணி எடுப்பாங்க. டேட்டாஸ்லாம் ஒன்றும் இல்லை, ஸ்வாட் அனாலிசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸ்வாட்டுக்கு என்ன அர்த்தம்? Strength and weakness. அதாவது நீங்க அதை சொன்னீங்க இல்லையா, அவனுடைய கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி தாங்க டிசிஷன் எடுக்கணும். அவன் எட்டு மணி வரைக்கும் தூங்கி பழக்கப்பட்டவன் நாலுல இருந்து ரெண்டு மணி வரைக்கும் எந்திரிச்சிருவேன் அப்படின்னு டிசிஷன் எடுத்தா அது நடக்காது. ஸோ அவனுடைய கெப்பாசிட்டி என்ன, அவனுடைய மைண்ட் ஸ்ட்ரென்த் என்னங்கிறது அவனுக்கு தெரியணும். நடக்காதுன்னு இல்லை, மைண்ட் ஸ்ட்ரென்த் இருந்தா நடக்கும். பட் மைண்ட் ஸ்ட்ரென்த் இல்லாதவங்க அந்த மாதிரி டிசிஷன் எடுக்க முடியாது. Based on their mind strength they have to take the decision அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ அது comes under the strength and of course weakness. So what is my strength, what is my weakness அப்படிங்கிறத புரியணும். அப்புறம் இந்த டிசிஷன் எடுக்கிறதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன அப்படின்னு நமக்கு புரியணும். ஸோ இப்போ இந்த நன்மை தீமைகளையும் உன்னோட ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸையும் ஆய்வுக்கு உட்படுத்தி அந்த ஆய்வின் அடிப்படையிலே நீ முடிவை எடு அப்படின்னு பொதுவாக சொல்றது உண்டு. பட் இதுவும் கண்டிப்பாக நீ விருப்பு வெறுப்பு இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் சாத்தியப்படும். இன்ஃபேக்ட் உன்னுடைய ஸ்ட்ரென்த் என்னன்றது விருப்பு வெறுப்பு இல்லாமல் இருக்கும்போது தாங்க தெரியும். டே நீ ரெண்டு மணிக்கு எந்திரிச்சா ஒரு லட்ச ரூபாய் கிடைக்கும்டா அப்படின்னு சொல்லிட்டா ஆட்டோமேட்டிக்கா ஆஹ் என்னால முடியும் அப்படின்னு ஒத்துக்கிறான். ஏன்னா அந்த ரெண்டு லட்சத்துக்கு மேல இருக்கிற விருப்புல தனக்கு ஸ்ட்ரென்த் இல்லைங்கிறதே புரிஞ்சுக்காம ஒத்துக்கிறான். பட் அவனால பண்ண முடியாம போகுது. ஏன்னா அவனுடைய வீக்னஸ் அவனை அழுத்தி தள்ளுது. ஸோ இவனுடைய லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் இருக்கும்போது I don't know what is my real strength and what is my real weakness என்னங்கிறது எனக்கு தெரியாது. அப்புறம் what is the advantages and what is the disadvantage. என்கிட்ட லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் புத்தி தான் வேலை செய்யல. அப்புறம் எங்கேருந்து நீ டேட்டாவை போடு. ஸோ டேட்டாவை பேஸ் பண்ணி நீ அனலைஸ் பண்ணி முடிவெடுக்கணும்னா கூட இந்த டேட்டா சரியா இருக்கணும்ல. டேட்டா சரியா இருக்கணும்னா லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் இல்லாம இருக்கணும்ல. இருந்தா மட்டும்தான் நீ அந்த முடிவை சரியாக எடுக்க முடியும் என்ற அடிப்படையில் பார்க்கும்போது அதுவும் செட் ஆகாது என்பது மாதிரிதான் வருகிறது. சரி, ஓகே, இதெல்லாம் அற்புதமா சொல்லிட்டேங்க. அதுவும் பூபதினா செமையா எக்ஸ்பிளைன் பண்ணாரு. So what you are going to take a decision is not a matter, but how. அதாவது நீ எடுக்கின்ற அந்த முடிவிலே விருப்பு வெறுப்பு இல்லாமல் இருக்கின்றதா என்பது மட்டும்தான் மேட்ரு. இங்க என்ன டிசிஷன் வேணா எடுக்கலாம், தப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அதை தான் மேஜரா இன்சிஸ்ட் பண்ணி நான் சொல்ல போறேன். ஸோ நான் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, டிசிஷன் மேக்கிங் என்பது மிகப்பெரிய கலை. டிசிஷன்ல மிஸ் பண்ணேன்னா வாழ்க்கையே தொலைச்சிடுவே, சரியான டிசிஷன் எடுத்தா எங்கேயோ போயிடுவே, டிசிஷன் டிசிஷன் அப்படின்னு எல்லாம் ஒன்றும் பயமுறுத்த வேணாங்க. After all it is a maya, the world is a maya. நீ தப்பு தப்பா முடிவெடுத்தாலும் தப்பே கிடையாது. ஏன்னா இங்கே நீ எடுக்கின்ற முடிவு அன்பில் எடுத்தால் சந்தோஷமா இருக்க போற, தப்பு தப்பா முடிவெடுத்தாலும் சந்தோஷமா இருக்க போற, தப்பு தப்பா அதனுடைய பின்விளைவுகள் வந்தாலும் சந்தோஷமா இருக்க போற. ஏன்னா சந்தோஷம் தான் என் வாழ்க்கையின் அடிப்படை என்பதை உணர வேண்டும். அந்த உணர்வுக்கு நாம் செய்ய வேண்டியது அகங்காரத்தை தொலைத்து விருப்பு வெறுப்பை அழித்து அன்பிலே முழுமையாக இருக்க வேண்டும் என்ற தீர்மானத்திற்கு வந்துவிட்டால் போதும். அதுக்கப்புறம் நீ எடுக்கிற டிசிஷன் எல்லாமே ரைட்டோ தப்போ அது ரைட் டிசிஷன் தான் என்னை பொறுத்த வரைக்கும், அது கிருஷ்ணனை பொறுத்த வரைக்கும். So which is right decision அப்படின்னு சொன்னா நீ லவ்வில் அன்பில் எடுக்கப்பட்ட டிசிஷன் ரைட் டிசிஷன். மேபி அந்த டிசிஷன்னால உனக்கு பின்விளைவுகள், பெரிய தவறுகள், அசம்பாவிதங்கள் நடக்கலாம். But still what you have did as a right. நீ முதல்ல எடுத்த டிசிஷன் தான் ரைட்டு.
அல்லது நீ ஈகோல அற்புதமான ஒரு டிசிஷன் எடுத்திருக்கலாம், அதனுடைய விளைவு சூப்பரா உனக்கு பல நல்லது நடந்திருக்கலாம். ஆனா நீ ஈகோல எடுத்திருக்கிற அந்த டிசிஷன் நல்லதே நடந்தாலும் தீமைதான், அது ரைட் டிசிஷன் கிடையாது. இந்த பேசிக் ஃபேக்டை புரிஞ்சுக்கணுங்க. நீங்க life is a Maya, it's a fun, it's a game. இந்த கேம் ஃபீலை மறக்காம இருக்கிறது தான் மெயின் பாயிண்ட். நீ கேம்ல சக்சஸோ ஃபெயிலியரோ தோல்வியோ வெற்றியோ doesn't matter at all. See what we are, நம்ம இங்க இருக்கிறது காரணமே பிளே பண்றதுக்கு, விளையாடுறதுக்கு. இப்ப விளையாடுறதுக்கு அப்படின்ற புரிதல் இல்லாம நீ டிசிஷன் எடுத்தேன்னா அது உனக்கு அப்போதும் வேதனை, எப்போதும் வேதனை, எடுக்கும் போதும் வேதனை, எது எடுத்ததுக்கு அப்புறம் வந்த பின் விளைவுகளாலும் வேதனை. ஆனால் மனதில் முழுமையான அன்பு, கூல் மைண்டடாக நம்ம ரிலாக்ஸ்ட் மூட்ல நம்ம பிளே பண்றோங்கிற ஃபீலிங்ல, கிருஷ்ண உணர்வுல, அனைத்தும் கண்ணனடா என்ற பாவனையில கிருஷ்ணனிடம் சமர்ப்பணம் செய்துவிட்டு நீங்க எடுக்கக்கூடிய அந்த முடிவு அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்கா இருக்கிறதோட மட்டும் இல்லாம அதுதான் ரைட்டுன்னு சொல்லிட்டாருங்கிற. ஏன்னா நீங்க சந்தோஷமா இருக்க போறீங்க. அந்த டிசிஷன்னால என்ன பின்விளைவுகள் வந்தாலும் ஓகே டன், இப்ப என்ன செய்யலாம் அப்படின்னு அடுத்து அடுத்து நீங்க வந்து இயல்பா முடிவெடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. எது நடந்தாலும் அதை சந்தோஷமாக எதிர்கொள்ள தயாராக இருப்பீர்கள். உட்கார்ந்து அழ வேண்டிய அவசியம் இல்லை. செகண்ட் தாட் வராது, தப்பு பண்ணிட்டேனே, because அந்த நேரத்துல அந்த இடத்துல நான் வந்து அன்புல தான் முடிவு எடுத்தேன், ஓகே பரவாயில்ல, இப்போ இந்த நாலேஜை பேஸ் பண்ணி இப்போ லவ்ல ஒரு டிசிஷன் எடுக்கிறேன், அவ்வளவுதானே. So what is more important அப்படின்னா அன்புல முடிவெடுக்கிறது அப்படிங்கிறது. அப்கோர்ஸ் அப்ப என்ன என்னப்பா பேசிட்டு இருக்க, அன்புங்கிறது அது செகண்டரி ப்ராசஸ்பா, அதுக்குண்டான ஸ்கில்ஸ் வேணும், திறமை வேணும், நாலேஜ் வேணும். இந்த இடத்துல இதை பண்ணா இது நடக்கும், அதை பண்ணா அது நடக்கும், இதை பண்ணா அது நடக்கும் அப்படின்ற அந்த தெளிவோட நம்ம முடிவெடுக்க வேணாமா அப்படின்னா வேணும் தான். ஆனா அது செகண்டரி அப்படின்னு சொல்ல வரேன். ஸோ பிரைமரி உங்களுக்கு லவ் வேணும், செகண்டரி உங்களுக்கு நாலேஜ் வேணும். இந்த இடத்துல என்னென்ன, இங்க போனா என்ன பின்விளைவுகள் வரும், இங்க போனா என்ன பின்விளைவுகள் வரும், இதை நான் வந்து எது எனக்கு தாங்குவேன் தாங்க மாட்டேன், இது எல்லாமே செகண்டரியா வச்சுக்கோங்க. ஏன்னா பிரைமரியை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா செகண்டரியா நீங்க எடுக்கிற முடிவு மிஸ் தான் பண்ணுவீங்க அப்படிங்கிறதுனால. பிரைமரியை செட் பண்ணிட்டீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காவே செகண்டரி உங்களுக்கு செட் ஆயிடும் அப்படிங்கிறதுனால. அது ஆன்மீக சத் சங்கம் என்ற அடிப்படையில் இந்த கேள்விக்கு நாம் இதைத்தான் சொல்ல வேண்டும். அன்பொன்றே அனைத்துக்கும் அடிப்படையாக ஆன்சராக வருகிறது. அதனால் முழுமையான அன்பில் நிறைந்து நின்று நீங்கள் முடிவெடுக்க வேண்டும். இறுதியா ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லிடுறேன். அந்த மாயா ஃபீல், அதாவது அனைத்தும் நானே, இந்த உலகமே வெறும் மாயையாக நான் என்னோடு விளையாடி மகிழ்வதற்காக வெறும் தோற்ற மாத்திரமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த உடல் நான் அல்ல, இந்த உலகம் நான் அல்ல, இந்த மனம் நான் அல்ல, இவைகளையெல்லாம் அனுபவித்து ஆள பிறந்தவன் நான் என்ற அந்த அற்புத ஸ்டேட்டஸ்ல இருந்து கொண்டு நீங்கள் வேடிக்கை பார்த்தாலே போதும். அதுக்கப்புறம் அந்த மனசு என்ன முடிவு எடுத்தாலும் அதையும் சந்தோஷமா எடுத்துக்கிட்டு நீங்க போயிட்டே இருப்பீங்க. ஏன்னா அந்த மனசோட நீங்க ஒட்டல.
சோ எப்போ அந்த மனதோடு நீ ஒட்டி விட்டாயோ அப்போதுதான் மனதின் வேதனைகள் உன்னை பாதிக்கும். மனதோடு நீ ஒட்டாது இருந்த போது அந்த மனது தப்பு தப்பா முடிவெடுத்தால், இன்ஃபேக்ட் மனது ஈகோலையே முடிவெடுத்தால் அந்த ஈகோல் நீ ஒட்டாம இருக்கிற வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் உனக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது என்ற அந்த அற்புதமான மேலான ஹையர் நாலேஜையும் புரிந்து கொள்வோம். ஆதலால் பக்தியிலும் ஞானத்திலும் இருந்து கொண்டு முடிவை எடுப்போம் என்று சொல்லி பதிலை நிறைவு செய்கிறேன்.